அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, சமீப காலமாக நான் கோவில் யாத்திரைகள் அதிகமாக போயிட்டு இருந்ததுனால வீடியோ போட முடியல. எல்லாரும் இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒரே டாப்பிக்கில் தான் எல்லாருமே கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஈரான், இந்த வார், இது உலகப் போராக மாறுமா, இதனால் என்ன தாக்கம் வரும் அப்படின்னு. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போன மாதம் போட்டிருந்தேன். அந்த கிளிப்பிங்கை பாருங்கள்.
ஈரானுக்கும் இவருக்கும், அதாவது இஸ்ரேலுக்கும் குறிப்பாக இந்த ஆவணி மாதம் சூரியன் சனியினுடைய பார்வை வருது. அப்போ நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு மோதல்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இந்த ஒரு மாதம், இந்த ஆவணி மாசத்துமே வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மேஷத்தை கணக்கு போடுறப்போ நிச்சயமா அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம்தான்.
நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இஸ்ரேல் பாலஸ்தீனம் இந்த காசா மீது தாக்குதல் இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்திலேயே பார்த்திங்கன்னா ஈரான் மேலேயும் அதிகமான வாய்ப்புகள் வந்து ஆவணி மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ஆவணி மாதம் நடந்தது. அதோடைய தொடர்ச்சியாக புரட்டாசி மாதம், அதாவது நம்ம தமிழ் மாதத்தில் பேசுகிறோம், இந்த அக்டோபர் மாதமும் கண்டினியூட்டி ஆகுது, செப்டம்பர் அக்டோபர் கண்டினியூட்டி ஆகுது. சரி, இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? அதை பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில விஷயங்களை பார்த்துட்டு வந்தால் பெட்டராக இருக்கும். இதையும் நான் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். முதல் உலகப்போர் நடந்தது வந்து 28/7/1914 ஆரம்பிச்சது. இப்போது இந்த போருக்கான, அதுவும் முதல் உலகப்போர், பெரும் உலகப்போர், மூணாவது உலகப்போர், எப்படி வேணால் எடுத்துக்கலாம், பெரும் அளவு யுத்தம் அப்படின்னு எடுக்கும்போது சனி செவ்வாய் எப்பவுமே இந்த ரெண்டு பேரும் கன்ஜெக்ட் ஆகணும். ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு பகையை கொடுக்கறது ஆயுதங்கள் அப்படிங்கிறது இவங்க தான். அப்போ சனி செவ்வாய், இதில் மறைமுகமான சக்திகள் ராகு கேது, இதெல்லாம் கன்ஜெக்ட் ஆனால் தான் உலகப்போராக வெடிக்கும். இல்லைன்னா ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் அந்த அளவுக்கு மட்டும் இருக்கும். நீங்கள் முதல் உலகப்போர் 28/7/1914 இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா சனி பார்வை, அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாயை பார்ப்பார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் கேதுவோட கன்ஜெக்ட் ஆகிறாரு, செவ்வாய் ராகுவை பார்க்குறாரு. அப்போ இந்த நாலு கிரகத்துக்கும் ஒரு கன்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அந்த முதல் உலகப் போரினுடைய போக்கு அப்படிங்கிறது இங்கிருந்து ஆரம்பிக்கப்படுது. அப்போ நாலு கிரகங்களும் கன்ஜெக்ட் ஆயிடுச்சு. சேம் அதே பேட்டர்னில் செகண்ட் வேர்ல்டு வார் பாருங்க, அதே சேம். ரெண்டாவது வேர்ல்டு வார் அப்படிங்கிறது 1/9/1939 நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம், மேஷத்தில் சனி, செவ்வாய் வந்து மகரத்தில் இருக்காரு, பரிவர்த்தனை யோகத்துக்குள்ளே வர்றாங்க. அப்போ சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரும்போது ராகு கேதுவுடைய கன்ஜெக்ட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. அப்போது திரும்பவும் பிரச்சனை, அங்கே பல உயிரிழப்புகள் இதெல்லாம் நடந்தது. சரி, அடுத்ததாக நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார், நம்ம எல்லாரும் அது பார்க்கறது 3/12/1971 ஆரம்பிச்சது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் செவ்வாயினுடைய பார்வை சனி மேலேயும் சனியினுடைய பார்வை செவ்வாய் மேலேயும் இருக்குது. ராகு கேது கன்ஜெக்ட் ஆச்சான்னா கன்ஜெக்ட் ஆகலை. இப்போ நான் சொன்ன விதி புரியுதுங்களா? அப்போ நமக்கும் பாகிஸ்தானுக்கு மட்டும்தான் வார் வந்தது.
அப்போ ராகு கேது கன்ஜெக்ட் ஆனால் நம்மளை சார்ந்து ஒரு நாடு நிறையா பேர் வர்றது, பாகிஸ்தானை சார்ந்த நாடுகள் வந்து அப்படி உலக போகிற அப்படி மாறலாம். ஆனால் இங்கே சனி செவ்வாய் தொடர்பு அப்படிங்கிறது அப்பப்போ ஏற்படுத்த ஆகும். ஆனால் அது ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறது, பலிகள், கலவரங்கள், வெடிமருந்து இந்த மாதிரி நிறைய போகும். ஒரு லோக்கலாக பேசுகிறதா பட்டாசு வெடி விபத்துகள், வெடிமருந்து இதில் பிரச்சனையாகிறது, தீ விபத்துகள் அப்படின்னு கணக்கு நம்ம லோக்கலாக பேசுறது. ஆனால் உலகளவில் பேசுகிறாருந்தானே சனி செவ்வாயோட தாக்கம் அப்படிங்கிறது உலகப்போர், அதே மாதிரி இரு நாட்டுகளோட போர் அப்படின்னு கணக்காகிறது. அப்போது இந்த ரெண்டையுமே கவனிச்சிங்கன்னா சனி செவ்வாய் ராகு கேதுடைய தொடர்பு இந்த முதல் உலக போருக்கு ரெண்டாம் உலக போருக்கும் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 வாரம் எடுத்து பார்த்துட்டேன். அதில் நான் உங்களுக்கு வந்து 10 நிமிஷம் வீடியோவுக்கு 3 மட்டும் தான் போட்டிருக்கிறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் வார், கொரியா வார் இருக்குதுங்க, அதுக்கப்புறம் கார்கில் இருக்குது, நிறைய உள்ள இருக்குது. அப்போ அதெல்லாம் நான் எடுத்து போட்டேன்னா அது இதாகிடும். ஆனால் சப்ஜெக்டில் இப்போ பேசிக்காக இருக்கிற ஃபார்மேட்டை புரிஞ்சுக்கிருப்பீங்க. இப்போது சனி செவ்வாய் ராகு கேது இருந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா உலக யுத்தமாக மாறுது. சனி செவ்வாய் மட்டும் இருந்தால் அது இரு நாடுகளுக்கு இடையிலே நடக்குது. சரி, இப்போ அப்படியே இப்போ நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வரலாம். சனி செவ்வாய் தொடர்பு வருதா அப்படின்னா வருது. 20/10/2024 இந்த மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் இங்கே நீசமாகிறாரு. இந்த நீச செவ்வாயினுடைய பார்வை சனி மேலே விழுகுது. இப்போ இதுக்கு முன்னாடி நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அதாவது இந்த மேஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 3 நாடுகளுமே கரெக்டாக வருது. ஈரான், அதுக்கப்புறம் பாலஸ்தீனம், அடுத்தது லெபனான், அதுக்கு அப்படியே 6வது வீடாக வர்றது இஸ்ரேல். இப்போ பாருங்க, இந்த ரெண்டுமே பகையாகவே வேலை செய்யுது. ஈரான், பாலஸ்தீனம், லெபனானுக்கு இந்த கன்னி, அதாவது இந்த மேஷத்துக்கு இந்த நாட்டுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாவோட கணக்கு இப்போ வேலை செய்யுது. கன்னிக்கு புதன் வேலை செய்யுது. நல்லா கவனிக்கணும். இங்கே நிறைய ஜோட ஆர்வலர்கள் ஈஸியாக ஒரு விஷயத்தை புரிஞ்சிருப்பீங்க. செவ்வாய் விஷயத்தை பேசுகிறப்போ இந்த மேஷத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் இழக்கிறார். ஈரான், பாலஸ்தீனம், லெபனான். அப்போது சரியான ஒரு பெரும் யுத்தமாக இந்த நாடுகளுக்கு இடையில அதிகமாக சேதங்கள் வரும். செவ்வாய் வந்து இந்த கடகத்துக்கு பயிற்சி ஆகிறது. அப்புறம் 7/12/2020க்கு மேலே கடகத்திலேயே செவ்வாய் வக்கரமாகுது, நீச வக்கர கணக்கில் வர்றது. சனியோட பார்வை அப்படிங்கிறது விழுகிறது இல்லை, செவ்வாய் தான் சனியை பார்க்கிறார். அப்புறம் 23/1/2025க்கு கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் திரும்பவும் வக்கரத்திலிருந்து என்ன பார்க்குறாருங்க, மிதுனத்துக்கே திரும்ப வக்கரத்துக்கு போயிடுறார். 3/4/2025 வக்கர நிவர்த்தி எல்லாம் ஆகி அங்கே சமநிலைக்கு வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார் 3/4/2025. 7/6 அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே தான் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர்றாரு. மிதுனத்திலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். அப்போது ஒரு பெரிய பயணமே இந்த செவ்வாய் வந்து அடுத்த 6 மாதத்துக்கு வச்சிருக்கு. இந்த செவ்வாய் தான் இந்த மேஷத்துக்கு இந்த நாடுகளுக்கு அதிபதியாக இருக்குது. அப்போ இது பலம் இழக்கக்கூடாது, பலம் இழந்திருக்கு. அப்போ இவங்க இவங்களோட மோதினாங்கன்னா பெரும் பிரச்சனைகளை இங்கே வந்து சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போது இது உலகப் போராக மாறுவதற்கான அபாயங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பின்புலமாக பெரிய சக்திகள் நிச்சயமாக இயங்கும், அதில் மாற்றே கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கை ஓங்குறது அப்படிங்கிறது புதன் கை ஓங்குதா செவ்வாய் கை ஓங்குதானா, இங்கே செவ்வாய் தான் ஆக்சுவலாக பலமாக இருக்க வேண்டிய பிளானட் ஒரு போருக்கு. ஆனால் இவங்க நாட்டுக்கு இது வந்து இந்த முறை அப்படிங்கிறது நெல்லை கே வசந்தன் அவருடைய புத்தகத்துக்குள்ளெல்லாம் வந்து ஈரான் பாலஸ்தீனம் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஈரான் ஈராக் வார் நடந்தது. ஈராக் அப்படிங்கிறதும் கன்னி தான், நல்லா கவனிக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம திருமண பொருத்தலை பார்ப்போம், நாட்டுக்கு கூட வேலை செய்யுது, சரிங்களா? அப்போது இந்த ஈரானும் ஈராக்கு மேஷம் கன்னி, இப்போ இஸ்ரேலும் ஈரானும், இஸ்ரேலும் பாலஸ்தீனமும், இஸ்ரேலும் லெபனான் பார்த்தீங்கன்னா இந்த 6-8 அமைப்பு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சஷ்டாஷ்டகம், இது பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்குது. சரி, இது வந்து இவங்களுக்குள்ள போர் நடக்கும்போது பாதிப்புகள் கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்குது, அதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. எப்படி ரஷ்யா உக்ரைன் வார் வந்து எப்படி நடந்துக்கிட்டு இருக்குதோ அதே மாதிரி இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நாமளும் இதை பற்றி தீவிரமான தன்மை நடக்கும்போது வீடியோ போடுவோம். ஆனால் உலகப் போராக மாறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எல்லாம் ஆயுத சப்ளை அது இதுன்னு பண்ணி இதை இந்த சூட்டை வந்து பார்த்திங்கன்னா தணிக்காமல் என்ன பார்த்துக்கணுமோ அதை பின்புலமாக இருக்கிற சக்திகள் பார்த்துக்கும். அதுதான் ராகு கேதுன்னு எடுத்துக்கலாம். ராகு கேது களத்துக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாயாஜாலங்கள். அவங்க வந்தாங்கன்னா தான் உலக யுத்தம், வரலைன்னா பின்புலமாக இருந்தால் ஆயுத சப்ளை பண்ணுறது, நான் இருக்கிறேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இவங்க கை தான் ஓங்கிட்டு இருக்குது, இஸ்ரேலோட கை. என்னதான் அடிக்காது இதுன்னு அவங்கெல்லாம் பண்ணினாலும் ஜாதக பிரகாரம் இந்த மேஷத்துக்கு இந்த நாட்டோட நிலப்பரப்புக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பலம் இழக்கிறது அவங்களுக்கு பெரிய மைனஸ். நிலப்பகுதிகளை இழக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. ஏன்னா செவ்வானா பூமிக்காரகன், பூமியை விட்டு மக்கள் ஓடணுங்கிற விதி வேலை செய்யுது, இந்த 3 பேருக்கும் வேலை செய்யுது. இன்னுமே இது சிரியாவையும் உள்ள சேர்த்தோம், சிரியாவும் இந்த மேஷத்துக்குள்ளே தான் வருது. நம்ம இந்தியா வராது, கவலையே படாதீங்க, இந்தியா ரொம்ப சேஃப். இங்கே இந்தியாவுக்கு இந்த சனி பெயர்ச்சி அடுத்த வருஷமெல்லாம் நடக்கும். அந்த டைமில் வேணால் கொஞ்சம் நாம் எப்படி பார்த்துக்கணும்னா, இந்த எல்லை ஊடுருவல், இப்படி இந்த சைனாக்காரன் பாகிஸ்தான்காரங்கெல்லாம் சும்மா வந்து அச்சுறுத்திட்டு போகிறது, எல்லை தாண்டி வர்ற வந்து பிரச்சனை வர்றது, ஒரு பதற்றத்தை உருவாக்குறது, இரு இராணுவ அதிகாரிகள் பேசிக்கிறது, அப்புறம் சமாதானமாக போய்க்கிறது, இப்படி ஏதாவது வரும்.
இது எப்போ வரும்னா, நான் சொன்ன இந்த வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறமா இது மெதுவாக ஆரம்பிக்கும்னு வச்சுக்கலாம். சரிங்களா இல்லையா? அப்போ வேணால் பேசலாம். அப்போவும் இங்கே ஒரு வாரெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. இங்கே ரொம்ப சேஃபாக தான் இருக்குது. இங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதிகமாக உலக செய்திகள் பார்க்குறவங்க இதில் ஒரு பதட்டத்துக்குள்ளே வருவாங்க. இதனால் நிச்சயமாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். நான் அதை பற்றி தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா இது போர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி போகிறதுக்கு இது நிறைய ரிசர்ச் பண்ணி ஒரு எடுத்தேன். இது வருமா வராதா, வருமா வராதா, இதுக்கு முன்னாடி இருந்த நிலைகள் என்ன, செவ்வாவோட பயிற்சி எப்படி நடக்குது, இதெல்லாம் கன்ஜெக்ட் பண்ணுறப்போ எனக்கு வந்த விட இந்த மூணு நாடுகளும் அது அதிகமாக பாதிக்கப்படும். இந்த இப்போ ஈரான், பாலஸ்தீனத்துக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ, எந்த நாடுகளெல்லாம் கூட வருதோ அவங்களாம் அதிகமான பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா செவ்வாய் பலம் இல்லை இந்த, ஏன்னா 20/10/2024க்கு மேலே செவ்வாய் பலம் போயிடுது. இப்போ இவங்க என்னதான் பெருசாக தாக்குதல் இஸ்ரேல் மேலே நடத்தினா கூட பார்த்தீங்கன்னா கை திரும்பவும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் கைக்கே தான் திரும்ப திரும்ப போய் சேர்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இது ஒரு ஸ்ட்ராங்கான பேசிஸில் இப்போ இவங்க இருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வாய்ப்புகள், ஒரு கை ஓங்கிறது, ஆதிக்கம் அப்படிங்கிறதெல்லாம் இஸ்ரேல் பக்கம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு வர்றது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். செவ்வாய் உடைய பெயர்ச்சி, வக்கர நிவர்த்தி, இதெல்லாம் உலக விலகியல் ஜோதிடத்துக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு அளவுக்கு புரிஞ்சிருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.